கடகராசி அப்படின்னாலே பல பேருக்கு புரட்சி ராசின்னு அதுக்கு பேரு. யாராலையுமே முடியாத ஒரு விஷயத்தை கடகராசிக்காரர்கள் எளிமையா செய்வார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் தில்லு கொஞ்சம் அதிகம். தில்லு எதை முடியாதுன்னு சொல்றோமோ அதை செஞ்சு பார்ப்பாங்க, எது வேண்டானமோ அதை இறங்கி பார்ப்பாங்க. ஒரு அருவி கொட்டுதுன்னா அருவியில போய் குளிக்காதுன்னா குளிப்பாங்க. ஒரு பெரிய அதிகாரி வர்றாரு, அவர்களுக்கு மரியாதை கொடு இல்லைன்னா அவங்க கண்டிச்சிருவாங்கன்னா அதை பற்றி அவங்களுக்கெல்லாம் நான் தர முடியாது. சும்மா இருந்தாலும் மரியாதை கொடுத்துருப்பாங்க. செய்யன்னா செய்ய மாட்டேன்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த 5 கிரகத்துடைய சேர்க்கை ஆளப்பெரிய ஒரு ஆளுமை திறனை கொடுக்க போகிறது. மிகப்பெரிய ஆளுமை திறன். இதுவரைக்கும் எந்த இடத்தை நீங்க அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த ஸ்டேஜ் ஏற்படுவதற்கு, அந்த நிலை உயர்வதற்கு இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது. ஒரு புது சந்தோஷத்தை இந்த கடகராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள். நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாராவது கிடைக்க மாட்டாங்களா நினைச்சிருப்பீங்களே, அவங்க கிடைக்கிறாங்க. எனக்கு புரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்துல ஆண்டவன் எனக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்க மாட்டானான்னு நினைச்சிருப்பீங்களே, அந்த சூழ்நிலைகள் உருவாக போகுது. பிசினஸ்ல இது வரைக்கும் சில எதிரிகள் இருந்திருப்பாங்க, ஏன் துரோகிகளே இருந்திருப்பாங்க. இதையெல்லாம் தடுத்துல தூக்கி எரிஞ்சிட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு ஒரு பொசிஷனை நீங்க அடையணும்னா இந்த 5 கிரகத்தோட சேர்க்கை தான். இந்த 5 கிரகத்தோடைய சேர்க்கை உங்களுடைய லெவலை உயர்த்துது, மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்குறது. கடகத்திலே பிறந்த என் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உச்சத்தை தொடக்கூடிய ஒரு ராசியாக நீங்கள் மாறுகிறீர்கள். இதுல சனி வேற உங்களுக்கு முழு சப்போர்ட்டுக்கு வந்துட்டாரா? இப்ப இந்த 5 கிரகத்தோட சேர்க்கையா கடந்த காலத்துல பட்ட அவமானம், கஷ்டம், நஷ்டம் இதெல்லாம் இப்ப வெகுமானமா மாறி நாம நினைச்ச அந்த ஸ்டேஜை ஆண்டவன் தரான். கடவுளே உங்களை வரவேற்க போறாரு. ஆமா, நீங்க நினைச்சது நடக்குது. மனசு முதல்ல இருந்ததை விட இப்பெல்லாம் லேசாயிட்டு பாத்தீங்களா? முதல்ல ரொம்ப கடுமையா எல்லாத்தையும் பார்த்தீங்க. முதல்ல எல்லாத்தையும் இதெல்லாம் எங்க நமக்கு அமைய போகுதுன்னு வெறுப்பா பார்த்தீங்க.
இப்ப செஞ்சு பார்ப்போமே, இந்த ரூட்டை பிடிச்சி நடத்தி பார்ப்போமே அப்படின்னு ஒரு புது பரிணாமத்தை நோக்கி உள்ள பயணம் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா? அதுதான் இந்த 5 கிரகத்தோட சேர்க்கை. இந்த 5 கிரகத்தோட சேர்க்கை உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கிறது. கஷ்டமா இருந்த விஷயங்கள்லாம் லெகுவா உங்களுக்கு நடக்க போகுது. ஆதாயபூர்வமான வாழ்த்துக்கள். நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகிறது. நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்களோ, என்ன படிக்கிறீங்களோ, எந்த நிலையை நோக்கி உங்களோட பயணம் இருக்கிறதோ அதுல இனி தடை கிடையாது. தடையில்லா பயணத்தை ஆரம்பிக்க போகுது. இந்த பஸ் எல்லாம் போவோம், இடைநில்லா பேருந்து அப்படின்னு போட்டிருக்கோம், பார்த்திருக்கீங்களா? 1 to 1 அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம போய் ஏறுவோம், அதுலதான் ஆசையா இருப்போம், எங்கேயும் நிற்காதுப்பா அப்படின்னு. இவ்வளோ நாள் நம்ம லோக்கல் பஸ்ல போனோங்க, எப்போ வண்டி பிரேக் டவுன் ஆகும், எப்போ நமக்கு வண்டி கரெக்டாக போய் சேரும். சில பண்ணு சொல்ல போனால் கடகராசிக்காரவங்க லக்ஸுரி பஸ் எல்லாம் ஒன்று இருக்கும், வெளியில பார்க்க சூப்பராக இருக்கும், லக்ஸரியா இருக்கும் வண்டி, உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. போனால் 10வது கிலோமீட்டர்ல நிப்பாட்டிடுவான், அடுத்த பஸ்லயும் மாத்தி விட மாட்டான், சொன்ன நேரத்துக்கும் போக முடியாது. இப்படியெல்லாம் பரிதவிச்ச இந்த கடகராசிக்கு இடைநில்லா பேருந்தில் ஏறக்கூடிய நேரம். உதாரணம் புரியுதா? அப்ப இனிமே நீங்க எங்கேயும் உங்களுக்கு தடை கிடையாது, கேட்டு கிடையாது, மேம்பாலம் போட்டாச்சு, இனிமே எல்லாம் மேம்பாலத்துல தான், எந்த கேட்டும் போட மாட்டாங்க. ஆக இந்த கடகத்திற்கு இதுவரை இருந்த தடை விலகும், உங்களோட பயணம் சிறக்கும், இலக்கை அடைய போறீங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இறைவன் வெற்றியை கொடுக்கிறார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவாங்க, உடலில் கொஞ்சம் சற்று ஒரு சில குறைபாடுகள் உள்ளவர்கள், மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கு கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, வாய் பேசாதவங்க, கால் கையில சரியா நடை இல்லாதவர்கள், அவர்களுக்கு இப்ப நீங்க உதவணும். அவங்களுக்கு உதவுங்க, இன்னும் நிறைய முன்னேற்றத்தை நீங்க அடைய போறீங்க. மற்றவங்களுடைய சிரிப்பிலே இறைவனை பார்க்கக்கூடியவர்கள் நீங்க. அப்படி இறைவனை பார்க்கும்பொழுது உங்கள் சிரிப்பு அழகாக இருக்க போகிறது, ஆனந்தமாக இருக்க போகிறது. வாழ்த்துக்கள் கடகராசி நேயர்களே. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்குமே கிரகங்கள் காரணம். நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் அப்பப்போ மாறுது இல்லையா? என்ன காரணம்? கிரக நிலைகளுடைய மாற்றம். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தது, நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கிரகப்பெயர்ச்சி எல்லாம் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை ஜோரா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப போரா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில சில கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு கிரகம் வீக் ஆயிடுச்சுன்னா அது நம்ம வாழ்க்கையில தெரியும். நல்ல பரபரப்பா வாழ்க்கையில இயங்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சண்டை, சம சண்டை நாரும் வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். ஒரே ஒரு ஃபோன் தான் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஏண்டா இந்த ஃபோன் வந்தது, நம்ம ஏண்டா இந்த வார்த்தையை விட்டோம் அப்படின்னு. நல்ல பொசிஷன், நல்ல போர்ஷன், நல்ல லைஃப் போயிட்டு இருக்கும். பண நெருக்கடி வந்துடும். பணத்தினால பெரிய அளவில் ப்ராப்ளம் ஏற்படும், முடியாது. சில பேர்லாம் கடனையே அடைக்க முடியாம இந்த உலகமே எனக்கு வேணான்னு சொல்ற அளவுக்குலாம் வரும். இதை விட என்னன்னா ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடல் நலங்கள்ல மிகப்பெரிய கோளாறு ஏற்படும். இப்போ இம்மிடியேட்டாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஹாரோஸ்கோப் வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது. எதுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்குறோம்னா, ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்குமே நீ இந்த நேரத்தில் இப்படி நடந்துக்கோ அப்படின்னு முன்னெச்சரிக்கை பண்றதுக்கு தான் ஹாரோஸ்கோப், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம விதியை முன்னெச்சரிக்கை இல்லை, இப்போ பிஸ்னஸ் இப்போ ஆரம்பி, ஒரு வேலையை விட்டு இப்போ நின்றுடாத, வேலையை விட்டு மாறாத, ஏதோ ஒன்று ஹாரோஸ்கோப்பில் அந்த அஸ்ட்ராலஜர் சொல்லிடுவார். இந்த கிரக நிலைகளை வைத்து இதை நம்ம கேட்கணும். இதுதான். அப்ப நமக்கு நட்டமே வராது, பொருளாதார நட்டம் வராது, வீட்டில் நட்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. எது எது எந்தெந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுங்கிறத அஸ்ட்ராலஜி பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேர்களே, உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு.